வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். இப்போது ஜோதிடத்தில் எவ்வளோதோ விதிகள் இருக்குது. அதில் ஒரு விதியை பார்ப்போம். ஒரு ஜாதகம்னு எடுத்தால் அதில் 12 கட்டம் இருக்கும். அந்த 12 கட்டத்தில் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படின்னு 4 விதமான இடங்கள் வந்து துர்ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் பாதகாதிபதினு ஒன்று உண்டு, அப்புறம் மாரகாதிபதினு ஒன்று உண்டு. அப்போ பாருங்கள், அதில் ஒரு 4 கட்டம், பாதகாதிபதி ஒரு கட்டம், மாரகாதிபதி ஒரு கட்டம். அப்போ 6 கட்டங்கள் எதிர்ப்பாக செயல்படுது ஒரு ஜாதகருக்கு. 6 கட்டம் மட்டும்தான் ஜாதகருக்கு சப்போர்ட்டாக செயல்படும். அப்படி இருக்கிறப்ப இந்த 6 கட்டத்தில் ராகுவும் கேதுவும் 2 கட்டத்தை ஆக்கிரமிச்சிரும். அப்படி ஆக்கிரமிக்கும்போது பாக்கி 4 கட்டம் தான் ஜாதகருக்கு சப்போர்ட்டாக செயல்படும். அந்த 4 கட்டத்திலேயே 2 ஆதிபத்தியங்கள், அதாவது வந்து 2 கட்டத்தை சொந்த வீடாக கொண்ட கிரகங்கள் சூரியன் சந்திரனை தவிர பாக்கி 5 கிரகங்கள். அதில் செவ்வாய் பகவானுக்கு 2 கட்டம், சுக்கிர பகவானுக்கு 2 கட்டம், புதன் பகவானுக்கு 2 கட்டம், சனி பகவானுக்கு 2 கட்டம், குரு பகவானுக்கு 2 கட்டம். அப்போது இந்த 5 கிரகங்களுக்கு பாக்கி இருக்கிற 4 கட்டத்தில் ஏதோ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கட்டம் பாதி ஆதிபத்தியத்தை கொண்டதாக இருக்கும். இப்படியெல்லாம் ஜோதிட விதிகள்லாம் நம்ம எடுத்து தான் ஒரு ஜோதிட விஷயமாக ஆராய்ச்சி பண்ணி ஜாதகருக்கு எப்போ என்ன விளையும், என்ன விளைவிக்குங்க அப்படிங்கிறத முடிவு எடுக்க முடியும். ஆனால் பொதுவான ஒரு விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 12 ஜாதக கட்டத்தில் தனுசு ராசியில் எந்த கிரகம் அமர்ந்தாலும், எந்த கிரகம் தனுசு ராசியில் இருந்தாலும், அந்த கிரகம் 3, 6, 8, 12 கூடையவராக வந்தால் கூட, அல்லது மாரகாதிபதியாக வந்தாலும், அல்லது பாதகாதிபதியாக வந்தாலும், தனுசு ராசியில் அமரும்போது அவர் உங்களுக்கு தீமையை செய்ய முடியாது. அவங்க தீமையை செய்ய கடமைப்பட்டவர்களாக இருந்தால் கூட தீமையை செய்கிறதுக்கு பயப்படுவாங்க அந்த கிரகங்கள். அதாவது ஜாதகருக்கு கேடு விளைவிப்பது என்பது அந்த கிரகங்களுக்கு மனப்பூர்வமான சம்மதம் இருக்காது, கேடு விளைவிக்கக்கூடிய சக்தி இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த தனுசு ராசி மண்டலம் காலபுருஷ தத்துவப்படி மேஷ ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்தில் அமரக்கூடிய எந்த கிரகமும் ஜாதகருக்கு நன்மையை தான் செய்யுமே தவிர தீமையை செய்யாது. அப்படியே தீமையை செய்ய கடமைப்பட்டிருந்தால் சும்மா ஒரு தட்டை தட்டி விட்டுட்டு போகுமே தவிர ரொம்ப பாதிப்பை உண்டு பண்ணாது. அது ராகு அமர்ந்தாலும் சரி, கேது அமர்ந்தாலும் சரி, சனி பகவான் அமர்ந்தாலும் சரி, அதாவது தான் செய்யக்கூடிய பாதகத்தை குறைச்சி ரொம்ப ரொம்ப எவ்வளோ குறைச்சி செய்யணுமோ அந்தளவுக்கு குறைச்சி செஞ்சுட்டு போயிடும். ஆனால் மகரத்துக்கு போகும்போது அந்த பாதிப்பை இரட்டிப்பாக்கி கொடுத்துரும்.